அம்மா என்ன சொடமுக்கு அதான் அம்பா தெரியல டாக்டர் மருந்து மாத்தி மருந்து கொடுக்கறாரு விட்டு விட்டு ஜோர அடிக்குது அடிக்கடி மயக்கமா படுத்துக்கறா இந்த உடம்போட ஏமா வந்த பெத்தமன கேக்கலடா சதா உன் கவலை தான் புலம்பிக்கிட்டே இருக்க அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா கோவம் என் கண்ணை மறைச்சிருச்சு தப்பு பண்ணிட்டேன் அம்மா செல்வம் எப்படி பாருக்கா ரொம்ப நல்லா இருக்காளா சந்தோஷமா இருக்காளா கேள்விப்பட்டேன் அம்மா தங்கராஜ் ஜாவாகிட்ட அன்பா இருக்கானா? உசுரா இருக்கானா? பார்வதி கூட அவள தம் பொண்ணு மாதிரி பாத்துக்குறா. எப்படியோ சந்தோஷமா இருந்தா சரி. நான் நினைச்சா எனக்கே வெக்கமா இருக்கு. ஏமா எவ்வளவு நேரமா பேசிட்டு இருக்கீங்க? நேரமாவது. போங்க. வரேன்டா. அம்மா, உடம்ப பாத்துகமா? அப்பா ஜாகரே குட்டி போ. என்னங்க? ரசம் போடவா?

மாமியார் குடும்பமே கேள்விப்பட்டிருக்கேன் இங்க தான மாமனார் குடும்பமா இருக்கு அப்படி எல்லாம் பேசாதப்பா உன் மாமனார் குடும்பத்து மேல இருக்கிற வெறுப்புல இவர் இப்படி எல்லாம் பேசுறாரு இன்னும் எத்தனை நாளைக்கு அப்படி பேச போறாரு ஒரு நாளைக்கு அடங்கிதானே ஆகணும் செண்பகம் என் மேல ஆசைப்பட்டு அவ பிறந்த வீட்டையே உதரட்டி இங்க வந்திருக்கான் அவ தப்பு பண்ணா கண்டிக்கலாம் ஆனா கைப்பட்ட குத்தம் கால்பட்ட குத்தம்னா எப்படிமா என்ன நம்பி வந்தவள நான் சந்தோஷமா வச்சுக்கலாம் எனக்கு மீஸ் இருக்கிறது அர்த்தம் இல்லம்மா குரலுக்கு ஒரு பக்கம் இடியும் மத்தனத்துக்கு ரெண்டு பக்கம் இடியும் பாங்க

என்னையே சும்மா பாத்துட்டு இருப்பீங்க இத சாப்பிட போறதில்ல நான் வரேன் என்ன சிங்காரம் என்ன சோப்பும் கையுமா குளிக்கவா அதெல்லாம் காலையிலே உடனே ஒருவேளை குளிக்கத்தான் பொறியோடு நினைச்சுட்டேன் அதெல்லாம் நான் செய்யறதில்ல இப்ப குளிக்க போறேன் குளிக்க நான் கோச்சிக்க மாட்டிய நான் கோமனம் கட்டிக்கிட்டு தான் குளிப்பேன் அதான் சரி ஊருக்குள்ள ரெண்டு மூணு பேர் சொல்றாங்க நீ கொஞ்சம் செவிடுன்னு வாஸ்துவமா காதோரம் எனக்கு கொஞ்சம் நிறைஞ்சிருக்கு அவ்வளவுதான் நான் என்ன நினைச்சுட்டேன் உனக்கு காது கேட்காதனால ஒருவேளை நீ செவிடா இருப்பியோன்னு அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல கொஞ்சம் பித்த நேர வரட்டுமா வண்டி மாடு வருதா சுத்த கிழக்க நான் இருக்கலாம் இது ஆடுடா இங்க பாரு எதுலயும் அவசரப்படாத

பசங்க நேரம் ஆச்சு போ அட போறானா இந்தாங்க ம் உனக்கு என்ன வாங்கிட்டு வரேன் எனக்கு ஒண்ணு வேணாம் நீங்க சீக்கிரம் வந்துட்டாலே போதும் ஊரு கெட்டு போய் கிடக்கு நல்ல இடமா பா தங்குங்க தா கார் திரும்பி வரேன் போதுமா ஏய் என்னடா பண்றா ஒண்ணுலப்பா வரேன் தங்க வேலை அம்மாவுக்கு ரொம்ப முடியாம போயிடுச்சே தவல் ஆஸ்பத்திரிக்கு போற வீட்டை பாத்துக்க அதே வேண்ட போது தொடக்கிற அதே எவர் சொல்ல குடம் உன்ன பெண்ண பிறந்த வீட்டுல வந்து பாத்திருக்க நீ தெரியாம கை தவறி விழுந்துச்சுமா என்ன என்ன எப்படி தெரியாம போயிரு மனசுல கொஞ்சமாவது பயம் இருக்கணும் இதெல்லாம் நான் பார்த்து சொந்தமா சேர்த்தது இன்னும் அப்ப வீட்டுல இருந்து வண்டி வண்டியா சீதனை கொண்டு வந்த மாதிரி நடப்போம் ஏ நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன் போயிட்டே இருக்கேன் ஒரு கோளம் இல்லைன்னு பணம் பாட்டுக்கு செலவாகிட்டே இருக்கு உடம்பு மட்டும் தேரவே இல்லை என்ன நேரமோ என்னமோ ஒண்ணு மாத்தி ஒண்ணு பாடா படுத்து என்னையா பண்றதுக்கு போயிட்டான் எப்படியோ நடக்க வேண்டிய கல்யாணம் எப்படியோ நடந்துருச்சு நீ ஆம்பள தாய்கிட்ட அது தாய் மனசே தாங்கிக்கல சொல்லி சொன்னா கோச்சுக்குவேன் இவ்வளவு காரணம் நீதான்ப்பா உன் மச்சான் தான் புடிவாத அந்த காரணம் நீ அவருக்கு மேல ஒருபடி ஏறி நின்ன பாவம் அந்த மங்களம் அண்ணன் ஒரு பக்கம் நீ இந்த பக்கம் பாவம் அவன் என்ன பண்ணுவ அதான் படுத்துட்டா அக்காவுக்கு உடம்புல ஒரு வியாதியும் இல்ல எல்லாம் மனோ வியாதி தான்

முழுகாம இருக்கியா அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா ராவணி பதினாலாம் தேதி தான் நாள் நல்லா இருக்கான் அன்னைக்குதான் மாமா ஜோசியர் கேட்டுட்டு சொன்னாரு ஏமா வீட்டுல சொல்லிட்டு தானே வந்த இல்லம்மா நான் வந்தது யாருக்கும் தெரியாது அவங்களுக்கு தெரிஞ்ச திட்டுகிட்டு போறாங்கம்மா இங்க எதுக்கு வந்தேன் நீந்த சுருளீவனோட மகலிடி, சிவனாண்டியோட மருமகன்